வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையானது நமக்கு சரிவின் மூலமாக ஒரு இன்ப அதிர்ச்சியை தந்துள்ளது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதை பற்றி எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை 1 கிராம் 120ஆகும், 8 கிராம் 920ஆகும், 10 கிராமின் விலை 1200 காணப்படும் வேளையில் இன்று 1 கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியின் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படும். அதே வேளையில் அடுத்து நாம் 24 கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். 1 கிராம் 10,075ஆம், 8 கிராம் 80,600 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது 1,00,750 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இது மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் 1800, சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் 3000 3500 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே சூழலில் 22 கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை 1 கிராம் 9,235 காணப்படும் வேளையில் 8 கிராமின் விலையானது 73,880ஆகும், 10 கிராமின் விலை 92,350 காணப்படுகிறது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் நம்மளுக்கு வந்து விலை மாற்றம் இல்லாமல் காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் சவரனுக்கு 600 ரூபாய் சரிஞ்சிருக்க மாதிரி வரவிருக்கும் வாரத்தில் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200, சரின்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3200 வரைக்கும் சரியா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.